இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. அன்பின் ஊற்றாகிய இறைவா, அருமையான அந்த நாளிலே உமக்கு நன்றி பெருக்கோடு இந்த திருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றோம். நன்றி நிறை உள்ளத்தோடு பெற்ற நன்மைகளுக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ மகிழ்ச்சியின் அடையாளமாக நாங்கள் எங்கள் பாதுகாவலராம் புனித பதுவை அந்தோணியாரின் திருக்கொடியை மேலே ஏற்றி இந்த 9 நாட்களிலும் அவருடைய பரிந்து பேசுதலை வேண்டி நாங்கள் ஜெபித்து மகிழ்ந்திருக்கின்றோம். அவருடைய உடனிருப்பை வேண்டி நாங்கள் ஜெபித்திருக்கின்றோம். தொடர்ந்து எம் பாதுகாவலரின் வழியாக எண்ணற்ற நன்மைகளையும் ஆசீரையும் தந்து எங்கள் ஊரை காத்து வழி நடத்துவீராக.
இந்த திருக்கொடியின் வழியாக இங்கு சூழ்ந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நல்ல உடல் நல சுகத்தினையும் இறை பராமரிப்பினையும் எல்லா இறை ஆசிரையும் பெற்று மகிழ செய்தருள்வீராக. தொடர்ந்து எம் புனிதரின் மேலான பரிந்து பேசுதல் எங்களுக்கு நிறைவாக கிடைக்கப்பெறச் செய்தருள்வீராக. இவை அனைத்தையும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். புனித அந்தோணியாரே, புனித அந்தோணியாரே, புனித
உயிருள்ள இயேசுவிற்காய் வாழ்வை தந்தாயே, உயிருள்ள இயேசுவிற்காய் வாழ்வை தந்தாயே, உம்மை போல வாழ்ந்து காட்ட வரம் தருவாய் நீரே, உம்மை போல வாழ்ந்து காட்ட வரம் தருவாய் நீரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. பரிசுத்தம் விளங்குகின்ற நீலி மலர் நீரே, உன்னதமாம் ஏழ்மையின் மாதிரியும் நீரே. பரிசுத்தம் விளங்குகின்ற லீலி மலர் நீரே, உன்னதமாம் ஏழ்மையின் மாதிரியும் நீரே. கரமதிலே மாலனை சுமந்து நின்றாயே, கரமதிலே மாலனை சுமந்து நின்றாயே, கருணை கொண்டு வேண்டுதலை பரிந்துரைப்பாய் நீரே, கருணை கொண்டு வேண்டுதலை பரிந்துரைப்பாய் நீரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. இறைவனிடம் பரிந்து பேசும் புனித அந்தோணியாரே, புதுமைகளை புரியும் எங்கள் புனித அந்தோணியாரே. சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா, சரணமையா சரணமையா உந்தன் பாதம் சரணமையா, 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 உந்தன் பாதம் சரணமையா, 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 உந்தன் பாதம் சரணமையா. இப்புண்ணிய கஷேத்திரத்தில் மாட்சிமை தங்கிய மேலான சிம்மாசனத்தில் கிருபாசனம் கொண்டு எழுந்தருளியிருக்கிற புனித அந்தோணியாரே, பரிசுத்த தனம் விளங்கும் லீலியே, விலை மதிக்கப்படாத மாணிக்கமே, பரலோக பூலோக காவலரே, கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரம சஞ்சீவியானவரே, பாவிகளின் தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். உமது திருமுக மண்டலத்தை அன்னார்ந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். மகா சிரவணம் பொருந்திய புனித அந்தோணியாரே, சூரத்தனம் உள்ள மேய்ப்பரே, பசாசுகளை மிரட்டி ஓட்டுபவரே, திருச்சபையின் கருணையின் கண்ணாடியானவரே, இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ, எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ, எங்கள் சந்தோஷமும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ. நீர் எங்கள் ஞானத்தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும். பிள்ளைகள் செய்த குற்றங்களை தாய் தந்தையர்கள் பாராட்டுவார்களோ? உம்மை தேடி வந்த நிர்பாக்கியர் பேரில் தயவாயிரும். அழுகிறவர்களை அரவணையும். அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாக வாரும். நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார்? நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார்? நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார்? நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார்? தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும். பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரமே, தயை கடலே, தவிப்பவர்களுக்கு தடாகமே, தனித்தவர்களுக்கு தஞ்சமே, உமது இன்பமான சந்நிதானம் தேடி வந்தோம். ஆறு காடு கடல்களை கடந்து ஓடி வந்தோம். துன்பம் பிணி வறுமை முதலிய கேடுகளினாலே வாடி நொந்தோம். எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ? எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ?